ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Bl world. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இப்போ ட்ரெண்டிங்கில் போய் கொண்டிருக்கிற சீரியஸான Topform. இதில் வந்து மெயின் ஆக்டர்ஸோட பேர் ஜின், அகின், மற்றது ஜெடி, மற்றது நரு, ஜோனி அண்ட் ஜூடி. இவ்வளோ அவ்வளவு கேரக்டரையும் வச்சுக்கொண்டு தான் இந்த சீரீஸ் போகும்போது. சரி, நம்மளோட ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்த்தோம்னா நம்மளோட ஹீரோ ஒர்க் பண்ணி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஹெட்ஃபோனில் மியூசிக் கேட்டுக்கொண்டே அப்படியே வந்து கொண்டிருந்தால் நம்மளோட கின் வந்து ரொம்ப பாப்புலர் ஆக்டர் போல் அவற்றை சீரீஸ் அவற்றை விளம்பரம் எல்லாமே ஸ்க்ரீனில் ப்ளே ஆகிக்கிட்டு இருக்குது. அதை நம்மளோட ஹீரோ பார்த்து கொண்டே இருக்குது. அப்படியே பார்த்து கொண்டு இருக்கும்போது ஹீரோவை பிக்கப் பண்ண ஒரு கார், அதாவது ஹீரோக்குன்னே ரெண்டு செக்யூரிட்டி, ஆனால் இன்னும் ஹீரோவாக இல்லை, பட் அவருக்கு ரெண்டு செக்யூரிட்டி. அவங்களால் சின்ன சின்ன மினி இது சீரீஸில் அப்போ அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பு சக்ஸஸ் ஆகணும்னு மூணு பேருமே ப்ரே பண்ணிக்கொண்டு அதை கார்லேருந்து வலிக்கிறேன். அப்படி வலிக்கிட்டு நான் எங்கே போகிறேன்னு பார்த்தா நம்மளோட கின் நடிக்க போகிற அந்த சீரீஸில் இவர் ஒரு கேரக்டராக இருக்கிற அதுக்கு தான் ஜின் போகிறேன். சரி, அந்த ஜின் போயிட்டு அங்கே மேக்கப்லாம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற ஜின் ஒரு டாப் பிளாக் மாதிரி ஒன்று இருக்கும், கிட்கேட். அதில் வந்து அதில் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கும். அந்த பீஸை தட்டி தட்டி எடுத்து அந்த ஒரு பீஸ் எடுத்தால் அந்த பீஸ் அந்த கீழே போகுது. அந்த பீஸை எடுக்க போகணுன்னு பார்த்தா நம்மளோட கின் அதை மிதித்து போட்டு. அப்போ ஜின் நிமிந்து பார்க்குறேன், நிமிந்து அப்போ கின்னும் பார்க்குறேன். அந்த ரெண்டு பேரும் பார்க்குறதுலே அடுத்தது என்னெல்லாம் நடக்க போதோ அதெல்லாம் உங்களுக்கு சின்ன வீடியோவாக காட்டி. இப்போ ஜின் நடிக்க போகிற ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகினா பார்த்தோன்னா ஜின்னுக்கு அதானே ஃபர்ஸ்ட் ஆக்டிங். ஸோ அது ஒழுங்காக வரையில இதை நம்மளோட கின் பார்த்துக்கொண்டு அவருக்கு ரேட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதாவது 5 4 2, ஒருக்கா கூடும் ஒருக்கா குறைஞ்சிடும். ஏன்னா அப்படியே ஆக்டிங் போய்கொண்டு இருக்கும். சரி, என்னதான் செய்கிறது, பாவமாக இருக்கேன்னுட்டு அவருக்கு ஒரு பேர், நல்ல பேர் வைப்பேன், உடன் பாய். சரி, என்னடா இவன் நடிக்கிறானுமே நேன்னுட்டு யோசிச்சு கொண்டிருந்தோம். சரியான்ட்டு இருக்கும். ஒரு பிக் கம்பெனியோட ப்ரொடியூசர் வந்து இவருக்கு ஒரு ஆட் கொடுத்துருப்பேன் ஜின்னுக்கு. அது ஒரு கேர்ளோட நடிக்கணும். அது வேறு லெவல் பாப்புலர். ஜின்னை நம்பி கொடுத்துருக்கிறதால ஜின் பர்ஃபெக்டாக நடிக்கணும். அப்போ அதை கின் பார்த்து கொண்டே இருக்குது. பட் ஜின் வந்து ரொமான்ஸ் செட் ஆகவே இல்லையப்பா அந்த கேர்ளோட. சரி, என்னடா செட் ஆகுதுன்னு இருந்தா டிரெக்டரோ கட் கட் கட்டுன்றேர், எங்க நடிப்பேங்க. சரி, இப்படியே போய் கொண்டிருந்தா இவன் கரியர் என்னத்துக்காக கின் யோசிச்சு ஜின்னை கையை பிடிச்சிக்கொண்டு தனியாக கூப்பிட்டு கொண்டு போய் அவற்றை ஹார்ட் ஃபீல் ஆகும் வரைக்கும், அதாவது அவற்றை சொல்லலாம் ஹார்ட் டச் அவரை ஆகிற மாதிரி அவரோட ஃபீலிங்ஸ் ஒத்து மொத்தமாக நம்மளோட கின் அவற்றை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுவான். கொண்டு வந்து நம்மளோட ஜின்னில் கண்ணில் இருந்த கண்ணீர் துளியாக விழுமப்பா. அந்த சீன் அவருக்கு ஹார்ட் டச்சிங் ஆகுதோ தெரியல, எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங் ஆனது சொல்ல தானே. சரின்னுட்டு இப்படி ஹார்ட் டச்சிங் ஆனப்புறம் கின் வந்து ஜின் பர்ஃபெக்டான சீனை நடிக்கிற. ஸோ அந்த ப்ரொடியூசருக்கும் அந்த ஆக்டில் ஜின் நடித்தது ரொம்பவே அவருக்கு பிடிச்சிருக்கு. பிடிச்சிருந்தாப்புல சரின்னுட்டு போக ஜின்னுக்கு அதுக்கப்புறம் நிறைய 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 அவர்கிட்ட ஆக்டிங்கை பார்த்து நிறைய நிறைய கம்பெனிலேருந்து டிரெக்டர் ஜேடி, அவர் வந்து பெரிய டிரெக்டர் அங்கே இருக்கிறார். அவர் எடுக்கிற படங்களெல்லாம் வேறு லெவலில் ஹிட் ஆம் சீரிஸ். ஓகே அப்படின்ட்டு அவருக்கு நிறைய அப்பாயின்மெண்ட் வருது. ஓகேன்னு ஜின் வந்து டிரெக்டரை சந்திக்கிறேன். இப்படியே ஒரு கட்டங்கள் போய்கொண்டிருக்குது. ஜின் ஆல்ரெடி தெரியும் தானே, நம்மளோட ஜின் கின் மேலும் ரொம்ப க்ரஷ்ப்பா. சரின்னுட்டு இப்படியே சீன் போய்கொண்டிருந்தால் நம்மளோட கின்னுக்கு எப்பயுமே ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று, ஒரு ஃப்ரிட்ஜ் மாதிரி ஒரு ஜூஸ் இருக்கும். அதில் காசை போட்டு என்ன ஜூஸ் வேணுமான்னு கிளிக் பண்ணால் அந்த ஜூஸ் உங்களுக்கு வந்து. பட் ஜின் காசு கின் காசு போட்டாலும் ஜூஸ் வரவே மாட்டேங்குதுப்பா. கோபத்தில் ஃப்ரிட்ஜை போட்டு அடிக்க கீழே வந்து விழுது. பட் அவருக்கு பிடிச்ச சாக்லேட் மில்க், பட் அது மட்டும் விழாதுப்பா. அப்போ இதை நம்மளோட ஜின் பார்த்துக்கொண்டே இருந்து சிரிச்சுக்கொண்டே இருப்பேன். அப்போ பார்த்துட்டு பக்கத்தில் கிண்ணோட பக்கத்தில் போய் உங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவர் ஐஸ்கிரீமாக பிடிக்க மாட்டேங்க ஓமன்னு சொல்லி போட்டு கின் திரும்ப அடி நம்ம செஞ்ச கூத்தியில அவன் பார்த்துட்டானா அப்படின்னு யோசிச்சு, நீ எப்போ வந்த நீ எனக்கு? நான் இப்போ தான் வந்தேன். அப்போ இதுக்கு முதல் இல்லை இல்லை நான் ஒன்றுமே பார்க்கலேன்னுவான். அதுலேயே அவனுக்கு விளங்கிட்டு இவன் பார்த்துட்டான். ஆனால் இவனுக்கு பெருசான இவனோட கதைக்கே விருப்பம் இருக்காது அவன்ட்டு போகிறோம். ஆனால் அவனோட ஜின்னுக்கு கின் மேலே ரொம்ப கிறிஸ்பா. சரின்னுட்டு இப்படியே போக கின் போயிடுவான். கின் போக ஜின் சேடாக இருப்பான். என்னப்பா இவனை நம்மளும் ரெஸ்பான்ஸே பண்ணுறானுமே வந்துட்டு இருக்க கின் ஜின் ஷோல்டரில் கையை வச்சுட்டு அவருக்கு அந்த தெரியுமா ஸ்டார்டிங் கட்டத்தில் அவர் கிட்கேட் ஒன்று அவர் மிதித்து உடைச்சிட்டு, ஸோ அதுக்கு பதிலாக அந்த கிட்கேட் பெட்டி நம்ம ஜின்னுக்கு வேண்டி கையில் கொடுப்பேன். அப்போ ஜின் ரொம்ப ஹாப்பியாக போகிற வேறு லெவல் ரொமான்ஸ் செமையாக இந்த சீன்ஸ் அப்படியே போய்க்கொண்டிருந்தா நெக்ஸ்ட் டே வேறு லெவலில் அவருக்கு ஷூட்டிங் நடக்குது. ஷூட்டிங் நடந்தால் இங்கே பாப்புலர் ஹேஷ்டேக் வருது, ஜின் ஆக்கினா அல்லது கின் ஆக்கினா, கின் ஜின்னாது. ஏனெண்டா இதில் வந்து ஜின் வந்து நம்ம டோலாக இருப்பான், கின் வந்து ஷார்ட்டாக இருப்பான். ஸோ ஃபேன்ஸ்லாம் ஜின் கின் ஜின் கின் ஜின் கின்னு ஹேஷ்டேக் பரவும். பட் நம்மளோட ஹீரோக்கு கின்னுக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஏனெண்டா கின் எவ்வளோ பெரிய பாப்புலர் ஆக்டரப்பா, அவர் என்ன கேர்ளுக்கா வாரதுன்னுட்டு அவர் ஒவ்வொரு நைட்டுமே நம்மளோட ஹீரோ வந்து கின்னோட சீரிஸ் பார்த்துட்டு தான் படுப்பார். அப்படி ஒரு சீரிஸ் பார்த்து கொண்டிருக்கும்போது அதில் கிண்ணுக்கு பேர் ஷின்ஷி.
ஷின்ஷி நல்லா க்யூட்னு. அப்போ அடுத்த நாள் கிண்ண சந்துட்டு கிண்ணன்னு கூப்பிடுவாங்க, ஷின்ஷி ஷின்ஷின்னு அப்படின்னு சொல்லி இதை கூப்பிடாதீங்க, இல்லை ஓகே கின் ஓகே ஷின்ஷின்னு தான் சொல்லுவான். அப்படிக்க கூட அந்த ஷின்ஷியை விட மாட்டேன். சரின்னு ஜின்னுக்கும் கின்னுக்கும் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து கின் வந்து ஆல்ரெடி அதில் வந்து அந்த நேவியில் வந்து கேப்டனாக இருப்பான். ஜின் வந்து என்னத்தான் சேர்ந்து இப்போ இருக்கிறான். அப்போ அதில் வந்து ஒரு டைலாக் வந்து கின் சொல்லுவான், இனி இந்த இடத்துக்கு நீ தான் வரணும்னு சொல்லு. டபக்குன்னு ஜின் ஆக்டிங்கை மறந்து அப்படி இருக்கக்கூடாதுன்னு கோவத்தில் உங்களோட பிளேஸில் நீங்கள் தான் இருக்கணும், நானெல்லாம் வரையலான்னு சொல்கிறான். அது வந்து கின்னுக்கு பிடிக்கல. ஏனடா டயலாக்ல என்னவோ இருக்குது, இவன் என்னவோ சொல்கிறான்னு பேசுகிறான். அதில் ரெண்டு பேரும் ஃபைட் ஆகுது. சரியான ஃபைட் ஆகிட்டு போய் கொஞ்ச நேரம் இருந்து ரெண்டு பேரும் யோசிச்சு கதைச்சு டிஸ்கஸ் பண்ணுறாங்க, ஆக்டிங் எப்படி அது எப்படி ரெண்டு. அப்போ சரியாண்டுட்டு ஜின் கின்னும் அப்போ ஜின் சொல்கிறேன், நான் உங்களோட க்ரஷ், உங்களை இடத்துக்கெல்லாம் என்னால் வர முடியாது, அதை நினச்சி தான் நான் அப்படி நான் சொன்னேன். இப்போ அதுக்கு ஜின் கின் சொல்கிறேன், ஆக்டிங் வந்தால் எல்லாத்தையும் விடத்தான் வேணும், நீ நான் ஃபேன், நீ எனக்கு ஃபேனுன்றதெல்லாம் வச்சுருக்கக்கூடாது, ஆக்டிங்கை வேறு லெவலில் நடி அப்படின்னு சொல்லி நடிக்க ஸ்டார்ட் ஆகுறாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு ஷூட்டிங் போட்ஸ் வருது நைட் டைம். அதில் வந்து மலை கட்டுறதுக்கு தான் அந்த சீன் வருது. அப்போ அந்த மலை கட்ட சீன் எப்படி இருக்குன்னா, கின் வந்து கன் ஷூட் பண்ண போகிற ஜின் அப்படின்னு ஒரு சீன் ஒன்று வருது. அந்த சீனை க்ரியேட் பண்ண நிறைய செட்டப் தானே இருக்குது. மழை வருதுண்டா ரியலாக மழை வராது, செட்டப் தானே மழை. அப்போ அந்த மழையை செட்டப் பண்ணுறதுக்கு ஒரு பெப் மாதிரி ஒன்றை வச்சு செட்டப் பண்ணுறாங்க. அந்த பெப் வந்து மழையை தண்ணியெல்லாம் வந்து ஓகேவா இருக்குது. ஆனால் சடன்லி அந்த பெப் வந்து உடையிற கட்டத்துக்கு போய் விழப்போகுது. இது வந்து கின் பார்க்கல, ஜின் தான் பார்க்குறேன். ஸோ கின் மேலே விழப்போகுதுன்னு தெரிஞ்சு ஜின் வந்து அதை பிடிக்க போவேன். இந்த சீரீஸ்லேயே க்யூட்டான விஷயம் என்னென்னா, க்யூட்டான விஷயங்கள் வரும்போது நம்மளோட ஜின்னுக்கு ரெண்டு ரெக்கை முளைக்கும், அது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அந்த ரெக்கை முளைச்சி ஓடி வந்து ஜின்னை கின்னை காப்பாற்றுறது தான் எங்களுடைய ஜின். அப்படியே கின்னை காப்பாற்றும் போது ஜின் கிஸ் பண்ணுற அளவுக்கு நெருங்கி கிட்ட போகிறேன். பட் கிஸ் பண்ணல. அதோட எங்களுடைய எபிசோட் முடியுது. அப்புறம் பார்த்தோம்னா நம்மளோட கிட்கேட் வேண்டி கொடுப்பீங்களோ, அது வேண்டி கொடுக்குற சீனை காட்டுறாங்க. கின் வந்து ஒரு ஷெப்புக்கு போய் அந்த கிட்கேட்டை வேண்டுற சீனை காட்டுறாங்க. ஓகே காய்ஸ், நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருந்தது topform episode 1. Next episode பார்க்க இது மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டான வியல் சர்வீஸ்க்கு ஆசையாக இருந்தால் கமெண்ட்ல பண்ணுங்கள். Okay, bye.